Hi friends, welcome back our channel. Peralam Karaikal ரயில் பாதையை பற்றி தான் பேச போகிறோம். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, சரக்கு போக்குவரத்து 6 மாதம் கழிச்சு தான் பயணிகள் போக்குவரத்து இயக்குன்னு சொன்னாங்க. அவர்களுக்கான இந்த பதில் நம்ம கொடுத்தாகணும். வேளாங்கண்ணி திருவிழா ஆகஸ்ட் 27ஆம் தேதியிலும் செப்டம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட போகிறது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ரயில் பார்த்திங்கன்னா வாஸ்கோடா காமாலேருந்து வேளாங்கண்ணிக்கு அறிவிச்சிட்டாங்க. இப்போது இன்னைக்கு பந்த்ரா, அதாவது மும்பையில் இருக்கிற பந்த்ரா டெர்மினஸ்லேருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே தான் ட்விஸ்ட்டு இருக்குது. ஸோ அது நான் இந்த காணொலியில் கொடுக்குறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பந்த்ராவில் கிளம்புற வண்டி, அதாவது ஆகஸ்ட்டு 26ன்னு நினைக்கிறேன், காலைல தான் பார்த்தேன், 26 அன்றைக்கி கிளம்புற வண்டி புதன்கிழமை அன்றைக்கி கிளம்புது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் 4:50க்கு வந்து மயிலாடுதுறைக்கு 4:50க்கு வந்து வண்டி எங்கேயுமே நான் ஸ்டாப் வண்டியாக இருக்குது. இன்னும் ஏன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நம்ம லாஸ்ட்டில் நான் ரீசன் சொல்கிறேன். மயிலாடுதுறையிலேருந்து எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பேரளம் வந்து பேரளத்துலேருந்து அம்பகரத்தூர், திருநள்ளாறு வழியாக காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணி போகுது. பட் என்ன குறிப்புன்னா, மயிலாடுதுறை விட்டிங்கன்னா வண்டி நாகப்பட்டினம்னா நிற்கிது. தற்பொழுது அறிவிப்பு வந்திருக்கு, விரைவில் நிறுத்தங்கள் வரும். இப்போது இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். ரயில்வே போர்டு ஒப்புதல் பயணிகள் ரயில் இயக்க ரயில்வே போர்டு ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள். இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். ஏன்னா பாதி பாதியாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இதில் நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதான் இந்த இதில் நான் சொல்லிக்கிறேன். அதனால் இப்போ சிறப்பு ரயிலை முதல்ல அறிவிச்சிட்டாங்க. ரயில்வே போர்டு எப்போ ஒப்புதல் கொடுத்து விட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, 25ஆம் தேதியே எல்லா ஜோனலுக்கும் அமைச்சிட்டாங்க. நீங்கள் இந்த இடத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போ ஒன்று ஒன்றா ஆப்ரேட் பண்ண, இப்போ ஒன்று ஒன்றா வந்து இன்ஃபர்மேஷன் வந்துகிட்ருக்கு. அடுத்தது மும்பைலேருந்து இயக்குவாங்க, செகந்தராபாத்லேருந்து இயக்குவாங்க. ஆனால் கண்டிப்பாக கூடுதல் நிறுத்தங்கள் கொடுக்கப்படும் விரைவில், சரிங்களா? குறிப்பாக திருநள்ளாறு, அம்பகரத்தூர் இந்த மாதிரி ஏதோ நடுவில் ஏதோ ஸ்டாப்பிங்ஸ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக காரைக்கால், நாகூர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. பட் இந்த வண்டியில் பந்திராலேருந்து வேளாங்கண்ணி செல்லும் வண்டி தற்பொழுது வரைக்கும் மயிலாடுதுறையிலேருந்து எந்த நிறுத்தங்களும் கொடுக்காமல் நாகப்பட்டினம் தான் வண்டி நிற்கிது, சரிங்களா? நாகப்பட்டினம் நின்று நாகப்பட்டினம் வேளாங்கண்ணிக்கு போகுது. அதனால் விரைவில் கூடுதல் நிறுத்தங்கள் அறிவிப்பு வரும். இது அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ திருச்சிராப்பள்ளி டிவிஷன் என்ன பண்ணணுன்னா, நடுவில் ஸ்டாப்பிங்ஸை அவங்க ஆட் பண்ணி டைமிங் ஸ்லாட்டை போட்டு கொடுப்பாங்க. இதுதான் இப்போதைக்கு உள்ள விஷயம். ஆனால் எல்லாம் பஃபர் டைம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கண்டிப்பாக மாறும். ஸோ இதுதான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு.
இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். படிப்படியாக பயணிகள் ரயில் போக்குவரத்தை இயக்க அனுமதி கொடுத்து விடுவார்கள். விரைவில் ஆரம்பிச்சிடுவாங்க. பட் இப்போதைக்கு சிறப்பு ரயில் மட்டும் அறிவிப்பு வந்திருக்கு. இன்னொரு, ஏன்னா ரயில்வே போர்டு கண்டிப்பாக சொல்லிட்டாங்க, இம்மீடியட் உடனடியாக பயணிகள் ரயில் போக்குவரத்தை இயக்கணும். திருச்சிராப்பள்ளி டிவிஷனுக்கு ஆல்ரெடி மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்க. இனி திருச்சிராப்பள்ளி அதுக்காக இப்போ டிஆர் திருச்சியில் பொறுப்பாக புதிய பொறுப்பாளர் புதிய டிஆர்எம் அவர்கள் காரைக்கால், நாகப்பட்டினம் எல்லா ஊருக்கும் விசிட் பண்ணிவிட்டு போயிருக்காங்க. அவங்க போய் பார்த்து இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடக்குமோ கண்டிப்பாக நடக்கும். ஸோ பயணிகள் போக்குவரத்து இயக்க அனுமதி கொடுத்து விட்டார்கள் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ ஏன்னா நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க சரக்கு போக்குவரத்து இது அதானிக்காக போடப்பட்டிருந்த எல்லாம் யாருக்காக போடப்பட்டா என்ன, இப்போ பஸ்ஸில் என்ன ஆயிடுச்சு, பயணிகள் போக்குவரத்து இயக்க அனுமதி கொடுத்துட்டாங்க, இப்போ என்ன சொல்லுவீங்க? அதுக்கும் கதை ஒன்று சொல்லுவீங்க, அதெல்லாம் நம்ம கேட்குற மாதிரி இல்லை. அதனால தான் நான் காணொலியே பண்ணலை. ஏன்னா நம்ம 5 வருஷம் இதுக்காக நம்ம உழைச்சிருக்கோம். ஆனால் நான் ஒரு வீடியோ ஒரு காணொலி போட்டேன்னா இது வந்து சரக்கு போக்குவரத்து இதுதான் எப்பயுமே நடந்துகிட்ருக்குன்னு சில பேர் வந்துடுறீங்க. அதனாலேயே எனக்கு நான் இன்னும் எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் எதுவுமே நான் போஸ்ட் பண்ணல. ஏன்னா மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா நான் அந்த வீடியோவை நான் டெய்லி நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால் அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஸோ கண்டிப்பாக பயணிகள் போக்குவரத்து இயக்க அனுமதி கொடுத்து விட்டாங்க. அதுக்கு முன்பாக இனாகரல் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 ஆப்ஷன் இருக்குது. திருப்பியும் நம்ம வருகிற நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் 26ஆம் தேதி அன்னைக்கு சிதம்பரம் வருகிறார்கள். அதை முன்னிட்டு கூட போக்குவரத்து துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக சிறப்பு ரயில் இயக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. நார்மல் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் இன்னும் இனாகிரல் ஆகலை. அதனால தான் எந்த ஸ்டாப்பிங்ஸுமே கொடுக்கல. ஆனால் நான் நார்மல் இப்போ போர்டு இனாகிரல் ஃபங்க்ஷன் இனாகிரல் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்டாப்பிங்ஸை அடிஷ்னலாக கொடுப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க. இந்த விரைவில் இந்த வாரத்தில் இல்லை அடுத்த வாரத்துக்குள்ளே நல்ல செய்தி வரும். வந்த பிறகு தனி காணொலி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.